அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய டிசம்பர் 21ஆம் தேதி முதல் டிசம்பர் 27ஆம் தேதி வரை இந்த வாரத்தில் ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய 3 ராசிக்காரவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் தெளிவான பலன்கள் வார ராசி பலன்களாக கொடுத்தாலும் அதில் ஒரு 3 ராசிக்காரவங்களுக்கு எப்பவுமே ஒரு பெஸ்ட்டான பலன் இருக்கும். அந்த விதத்தில் இந்த வாரத்தில் ஒரு 3 ராசிக்காரவங்க பெஸ்ட்டான சுப பலன்களை அடைவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன சுப பலன்கள் நடக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் இந்த வாரத்தில் எப்படி அமையும், இந்த வாரம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. ரிஷப ராசி நண்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வர வேண்டிய பணம், வெளியிலேருந்து பணம் வர வேண்டியது இருக்குது. இந்த வாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் சில முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நான் தயாராக இருக்கிறேன். அந்த பிரச்சனையை தீர்த்து தான் ஆகணும், அதற்கு அந்த பணம் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பில் இந்த வாரம் இருக்கிறீங்க. பகவான் அருளால் உங்களுக்கு நிச்சயம் இந்த வாரம் அந்த பணம் கைக்கு வரும். 10 லட்ச ரூபா வர வேண்டியதாக இருந்தாலும் ஒரு குறைந்தபட்ச அமௌண்ட்டு ஒரு பகுதியாவது உங்கள் கைக்கு இந்த வாரம் வந்துடும். அதை நீங்கள் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சுய தொழில் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் கண்டிப்பாக அபிவிருத்தி ஆகும். அதில் நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ரிஷபராசி நண்பர்களுக்கு லாபம் தான் அது இந்த வாரம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட ஜாக்பாட் வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படியாவது ஒரு சின்ன அமௌண்டாவது அந்த லாட்டரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மூவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கிடைச்சி தான் தீரும். இந்த வாரம் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வாங்கிடுவீங்க. கிரகங்கள் சாதகமான பலாபலனை தரக்கூடிய அமைப்பில், பண வரவை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கிரகங்கள் இருக்கின்றதையா. அப்போ ரிஷபராசிக்கு இந்த வாரத்தில் தொழில் மேன்மை, தொழில் அபிவிருத்தி, தொழிலில் வரக்கூடிய வருமானம் ரெட்டிப்பாக இருக்கக்கூடியது, வர வேண்டிய பணம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும். இப்போது வெளியில் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த வாரம் கொடுத்துருவீங்க. அந்த கடனை அடைச்சிருவீங்க, எப்படின்னாலும் அடைச்சிருவீங்க. அடைச்சிட்டு நல்ல பேர் வாங்கிடுவீங்க. திருப்தியாக இருக்கும், மனசு திருப்தியாக இருக்கும். அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47, 67, 87.
47 67 87 இந்த எண்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நற்பலன் நிச்சயமாக கிடைத்தே தீரும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானால் மாற்றி அமைத்து நீங்கள் விளையாடுங்கள். நிச்சயமாக லாட்ரி ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ரிஷபராசிக்கு உண்டு. தனகாரகன் வலிமையாக இருக்கிறார் குரு பகவான். உங்களுடைய ராசிநாதன் சுக்ரன் 8ஆம் இடத்தில் இருந்து அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்து அவர் குருவனுடைய பார்வையில் குரு வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன். அப்போ பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிதான். அப்போ ரிஷபராசிக்கு ஓகே. அடுத்ததாக மிதுனம் ராசி. ஐயா, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படியாவது உங்கள் இலக்கை எட்டி பிடிச்சிருவீங்க. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியம் சக்சஸ். அப்போ இந்த வாரத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கிடைச்சிக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு 10 லட்சம் உங்களுக்கு தேவைப்படுது, கட்டாயம் ஒரு 7 லட்சம் கைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வாரம் மேன்மையிலும் மேன்மை கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு நண்பர்களுடைய சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல சப்போர்ட்டிங்கில் இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உத்வேகத்தை கொடுத்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பில் பக்கபலமாக இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கு அவங்க ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. இது இந்த வாரத்தில் சிறப்பாக நடக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எந்த நபரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வெளியில் போய் ஒரு முக்கியமான பர்சனை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு நண்பரை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் தோழியை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் உறவுகளில் ஒருத்தரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பர்சனல் விஷயம், அதுக்கு நீங்கள் போய் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். அப்போது உங்களுக்கான எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பில் இந்த வாரம் இருக்குது. பண வரவுக்கு பஞ்சமில்லாத வாரமாக மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த மட்டும் பணம்தான் முதல் கட்டமாக இருக்குது. அதுதான் நமக்கு தேவை. அந்த பணத்தை எப்படினாலும் நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. உங்களுக்கு அந்த பணம் வந்தே தீரும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக 34, 84, 26 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இந்த வாரம் இருக்கின்றது. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசி நண்பர்களை எழுதி வச்சுக்குங்க. இந்த வாரம் நீங்கள் நினச்ச மாதிரி பல விஷயங்களை சக்ஸஸ் பண்ண போகிறீங்க.
பல விஷயங்களை நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. இந்த வாரத்தில் கும்பராசி நண்பர்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்களில் ஒரு நல்ல ஆதாயம் இருக்குது. இந்த வாரம் ஒரு அரசு அதிகாரிகளை நீங்கள் பார்க்க போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். உங்களுடைய மனு பரிசீலனிக்கப்படும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பதிலை வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்போ உங்கள் பர்சனல் விஷயமாக என்ன விஷயமாக நீங்கள் அந்த அரசு அதிகாரியை நீங்கள் பார்க்க போகிறீங்களோ அவங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அந்த காரியம் தடை தாமதங்கள் ஆகாது, நிச்சயமாக ஆகாது. அதே மாதிரி இந்த வாரத்தில் கும்பராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் நன்கொடை தானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பீங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் அந்த கோவிலில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருந்தீங்களோ, நீங்கள் ஒரு வேண்டுதல் மனசில் வச்சுருக்கிறீங்க, எனக்கு இந்த பிரச்சனை வந்து தீரணும், இதுக்கு எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா, ஒரு போட்டித் தேர்வுகளில் கலந்துக்கிட்டு நான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வேலை வாய்ப்புக்காக இருக்கிறவங்களுக்கு கூட அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. இந்த தந்தை வழி தாய் வழி உறவுகள் நமக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போகணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் நம்ம போய் நமக்கான பணி விஷயமாக வேலை விஷயமாக வெளியில் போனோம்னா அது நமக்கு சாதகமான பலனை தரணும், நமக்கு உடனே வேலை கிடைக்கணும், நல்ல வேலையில் போய் உட்காரணும், அந்த வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய வேண்டுதல் இந்த வாரம். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களில் கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல சுப பலன்கள் இருக்கிறது. அப்போ ஃபஸ்ட்டு கும்பராசிக்கு பண வரவு இந்த வாரம் திருப்தியாக இருக்கும். நிதி பிரச்சனை வரவே வராது. நிதி சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பில், தொழிலில் மேன்மை, வேலையில் மேன்மை, ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் எடுத்த காரியங்கள் அப்படியே டக் டக்குன்னு நடந்துக்கிட்டே இருக்கிறது. தடை தாமதங்கள் இல்லாமல் நடக்குது பார்த்தீங்களா. மனசுக்கு திருப்தியா, பரவாயில்லையா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங் இருக்கும், நல்ல ஆதரவு இருக்கும், ஒத்துழைப்பாங்க. உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் இந்த வாரத்தில். பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நன்கொடை வழங்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, அதான் விஷயம். அதை இந்த வாரம் கட்டாயம் கொடுப்பீங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அது குலதெய்வம் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி.
அந்த நன்கொடையை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க, செய்யுங்க. உங்களுக்கு இந்த வாரம் நல்லது தான் நடக்கும். பல பிரச்சனையிலேருந்து கும்பராசி நண்பர்கள் இந்த வாரம் மீண்டு வெளியில் வரப்போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்து என்ன மனசில் நினச்சிருக்கீங்களோ அந்த நினைத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது இந்த வாரம். குழந்தை பேர் அற்புதமான யோகம். ஒரு கோவிலில் போய் வேண்டுறோம் புத்திர பேருக்காக, அது நடக்குமா கிடைக்குமா? நிச்சயமாக அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. உத்தியோக உயர்வு கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் இருக்குது. பதவி ப்ரொமோஷன் கும்பராசி நண்பர்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இந்த பலாபலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும் இந்த வாரத்தில். அதனால் கும்பராசிக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னையா? 28 80 48, 28 80 48 உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். ஜஸ்ட் வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஜெயிப்பீங்க. நண்பர்களே, இந்த 3 ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் பொருளாதார உச்சநிலை அப்படின்னே வச்சுக்கோங்க. இந்த வாரம் முழுவதும் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும், அதாவது ரிஷபம், மிதுனம், கும்பம், இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் பண வரவுக்கு பஞ்சமில்லாத வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி இந்த வாரம் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை நல்ல முறையில் வழிநடத்தும். அதனால் இந்த நண்பர்கள் இதில் கொடுத்துருக்கிற அந்த அதிர்ஷ்ட எண்களும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த பணம், அந்த ஜாக்பாட் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சு தான் தீரும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.